ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பார்த்தீங்களா, பின்னாடி ஒரு ஃபோட்டோ கடை. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழக்காரருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுங்க அந்த அண்ணனுக்கு. அதனால் வந்திருக்கிறேன் நான். அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ தான் கிளம்பி வந்தேன் வேலைக்கு போகலான்னு. அவர் கூப்பிட்டார், அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அதனால் அப்படியே வந்தேன் நான். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் அப்படியே இப்படி கிளம்பிடுவேன் வேலைக்கு. அவர் அப்படியே அவர் வீட்டுக்கு போயிடுவார். பார்த்தீங்களா, நான் வந்து ஒன்றும் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிட்லிங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் சாப்பிடுவேன். காலையில் சாப்பிட்றக்கே தோணல. நீ நான் வேலைக்கு போயிட்டு மதியானமாக சாப்பிட்டு சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு வருவேன். ஒரு 2 நாளாகவே ஒரு வீடியோ வந்து சரியாகவே போடல நான். எதனாலனா ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அதனால தான் நான் வீடியோ போடல. என்னென்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன். ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தேன்னா எனக்கு வந்து மனசில் வந்து வைக்க தெரியாது, நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு வைங்களேன். என்ன பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. அதே மாதிரி ஹோம் டூர் வீடியோ போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் போடுறேன். நான் இருக்கிறது வாடகை வீடு தான், இருந்தாலும் எங்கள் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நான் இந்த நிலைமையில தான் நான் இருக்கிறையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியணும்ல, அதனால தான் ஒரு சின்ன அப்டேட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா வந்து உள்ளே வீடியோ எடுத்துகிட்டு வராரு பாருங்க. ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தோம். ஏன்னா பார்த்தீங்களா, ஃபோட்டோ எடுத்துகிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவேன் நான்.
ஆமாங்க.
ஏன்னா சரிங்க, அவ்வளோதான் ஒரு சின்ன அப்டேட்.
ஆமாங்க.
இவர் அப்படியே வீட்டுக்கு போயிடுவார், நான் அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா கொஞ்சம் இவருக்கு வேலை இருக்குதுன்னாரு, எனக்குமே கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால நான் கிளம்பிடுவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்.